பீஸ் ஒர்க் புரியலை. பீஸ் ஒர்க்குன்னா பீஸ் ஒர்க் அப்படின்னு கொடுத்துருக்குறீங்க. இந்த பகுதியில் இது ஒரு பெரிய வீடு, பெரிய வீடு. சினிமா ஷூட்டிங் எல்லாம் எடுக்கலாம் அந்த மாதிரி மாடல், பெரிய வீடு. இந்த ஏரியாவில் பெரிய பணச்செலவில் வச்ச வீடு. ஃபிஷ் ஒர்க்கா? ஓகே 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 ஓகே, சரி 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 சரி, புரியுது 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 புரியுது. அப்போ நீங்கள் உங்களுக்கும் குளச்சலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இல்லைன்னா மணாலக்குறிச்சி, இல்லைன்னா முட்டம், இந்த மாதிரி பகுதிகளுக்கு. புரியுது. நான் ஃப்ரீ சேல்ரி மட்டும் நீட்டுக்கு கொடுத்தேன். நீங்கள் கடைசியாக போட்ட இது புரியலை எனக்கு. சேஃப்டி, நான் ஃபயர் சேஃப்டி, ஓ ஃபயர் சேஃப்டி முடிச்சிருக்கிறேன். அப்படியா? ஓ, நீங்கள் graduate. Super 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 தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஃபயர் சேஃப்டி முடிச்சிருக்கிறீங்களா? Okay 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 okay. Rajan bro, உங்கள் மாமா வீடு. மாமா வீடா? எங்கள் மாமா வீடெல்லாம் அவ்வளோ பெருசு இல்லைப்பா, சின்னதுதான். ஓ, உங்கள் மாமா வீடா? இல்லை இல்லை இல்லை, எங்கள் மாமா வீடு இல்லை. இன்றைக்கு தான் ஓரளவு மொபைல் எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி இப்போ பார்வைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதானா?
நான் Colachel வருகிறேன், வா. நேர பீச்சுக்கு வந்துருங்க. நான் பீச்சில் தான் இருக்கிறேன். எங்கன்னா Colachel நகராட்சி பூங்கான்னு ஒன்று பீச்சில் வச்சுருக்குறாங்கல்ல, அந்த பக்கம் நிற்பேன். சரியா? வாங்க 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 வாங்க. ஓகே, Colachel நகராட்சி பூங்கா அப்படின்னு ஒன்று புதுசு தொடங்கியிருக்கிறாங்கல்ல, அந்த உள் பக்கம் நிற்பேன். சரியா? அந்த உருட்டு வண்டியெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு அந்த பக்கம் நிற்பேன் கடற்கரையில். வாங்க ஆசை அன்பு சகோதரா, வணக்கம் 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 வணக்கம். அம்மு உங்களை தேடிட்டே இருந்தது. பள்ளியில் ஏதோ அடிஷ்னல் ஒரு சவுண்டு கேட்டிருந்தது, தொழுகை சவுண்டு. அது இந்த டைம் போட மாட்டாங்க, என்னன்னு தெரியல. அதான் நான் மீட்டில் போட்டிருந்தேன்.